ஹாய் அட்வென்ச்சர், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அகாரி பிராண்டோட rechargeable table fan. இதில் என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, ஃபேன் வந்து ஏசியில் வச்சாலும் டிசியில் வச்சாலும் ரெண்டுலையுமே ஓடலையா. இப்போ இந்த பிரச்சனையை தான் நம்ம சால்வ் பண்ண போகிறோம். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to ஃபேனில் இருக்க அந்த குட்டி சுவிட்ச் அமுக்கினா லைட் எரியுது. ஆனால் இதுக்கு மேலே இருக்கிற இந்த சுவிட்ச் அமுக்கினா இது வந்து ஏசி டிசியாக கன்வெர்ட் பண்ணுற சுவிட்சு. இதை ஏசியில் வச்சாலும் சரி டிசியில் வச்சாலும் சரி ஃபேன் வந்து ரன் ஆகலை, ஆனால் சார்ஜ் ஏறுது. இது பக்கத்தில் இருக்க இந்த பக்கம் இருக்க சுவிட்சு வந்து ஃபேனோட ஸ்பீடை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு, அதாவது ஹை ஆஃப் லோ அப்படின்றதுக்காண்டி இருக்கு. ஆனால் இதுவுமே இந்த சுவிட்சு ஆன் பண்ணுறதுக்கு கஷ்டமாக தான் இருக்கு. உள்ள ஜாமா இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரே வரியில சொல்லணும்னா இப்போதைக்கு இதில் சார்ஜ் ஏறுது, லைட் எரியுது. சரி, இப்போ ஃபஸ்ட்டு இதோட சார்ஜை நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து இதுக்கு பேக் சைடில் இருக்கிற கவரை ரிமூவ் பண்ணிட்டு, அதாவது பேட்ரி கவரை ரிமூவ் பண்ணிவிட்டு பேட்டரியை ஃபஸ்ட்டு நம்ம வெளியில் எடுத்துடலாம். பேட்டரியை ரிமூவ் பண்ணும்போது கவனிக்க வேண்டிய விஷயம், முக்கியமாக பேட்டரியை வந்து கூர்மையான பொருளை வச்சு இந்த எம்பி எடுக்கிறது அந்த மாதிரி வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. சொல்கிறது இந்த வகை பேட்டரிக்குன்னு இல்லை, எந்த டைப்ஸ் பேட்டரியாக இருந்தாலும் பொருந்தும். இப்போ பேட்டரியோட டெர்மினல்ல இருந்து வயரையும் ரிமூவ் பண்ணியாச்சு. அடுத்ததா இப்போ இந்த பிளாக் கலர் பேஸை கழட்டுறதுக்கு பேட்டரியோட பாக்ஸ்குள்ள ரெண்டு ஸ்க்ரூ இருக்கும். இந்த ஸ்க்ரூவை ஃபர்ஸ்ட் ரிமூவ் பண்ணிக்கலாம். அடுத்த ரெண்டு ஸ்க்ரூ இந்த ஸ்பாஞ்சுக்கு அடியில் இருக்கும். இப்போ இந்த பிளாக் கலர் பேஸோட கவரை ரிமூவ் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு ரைட் சைடில் ஒரு ப்ரௌன் கலரில் ஒரு போர்டு இருக்குல்ல, அதாவது இந்த போர்டு தான் எஸ்எம்பிஎஸ் போர்டு. இதோட வேலை என்னன்னா ஏசியை வந்து டிசியாக மாற்றி ஃபேனு, அதாவது மோட்ரு, அப்புறம் வந்து எல்இடி லைட்டுக்கெலாம் சப்ளை கொடுக்கும். ஃபஸ்ட்டு இந்த மேலே இருக்க இந்த போர்டை கழட்டிக்கலாம். அப்படின்னா தான் கீழே இருக்க போர்டை வந்து கழட்ட முடியும். இப்போ இந்த எஸ்எம்பிஎஸ்ஸை கழட்டனையும் மெயின் போர்டில் ஒரு மூணு ஸ்க்ரூ இருக்கும். அந்த மூணு ஸ்க்ரூவையும் ரிமூவ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மெயின் போர்டில் லெஃப்ட் சைடு பார்த்தோம்னா சுவிட்சோட டெர்மினலில் ஷார்ட் ஆகி சுவிட்ச் டெர்மினலில் சால்ட்ரிங் பண்ண ட்ராக் விட்டுருக்கு. இதனால தான் ஃபேன் மோட்ரு ஓடலையா அப்படின்றத செக் பண்ணுறதுக்கு நம்ம இந்த சுவிட்சோட டெர்மினலில் ஒரு டெஸ்டரை வச்சு ஷார்ட் பண்ணி பார்ப்போம். அதுக்கு மொதல் பேட்டரியோட டெர்மினலில் ஃபேனோட பாசிட்டிவ் நெகட்டிவ் வயர்களை ஜாயின் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நான் அந்த போர்டில் சுவிட்சு டெர்மினலில் நான் ஷார்ட் பண்ணுறேன். ஃபேனோட மோட்ரு நல்லாவே சுற்றுது. அப்போ நம்ம நினச்ச மாதிரி இந்த சுவிட்சு தான் ஃபால்ட்டாக இருக்குது. இது எதோட சுவிட்சுன்னு கேட்டிங்கன்னா ஏசி டிசின்னு சேஞ்ச் பண்ணுற சுவிட்ச் இருக்கும், அந்த சுவிட்சு தான் ஃபால்ட்டாக இருக்குது. இப்போ நம்ம இந்த சுவிட்சை சரி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு பேட்டரியிலேருந்து வயரெல்லாம் ரிமூவ் பண்ணிக்குவோம். அதுக்கடுத்து தான் இந்த ஃபேனோட பேஸை வந்து நம்ம லேசாக கிளாக் வைஸில் திருப்பும் போது அது கலண்டு வந்துடும். இப்போ நம்ம கலட்டின இந்த ஃபேனோட ஸ்டெம்பு வழியாக மெயின் போர்டில் இருந்து ஃபேனோட மோட்டருக்கு வயர் போகும். அந்த கனெக்டரை ரிமூவ் பண்ணிக்கலாம். அந்த கனெக்டரை ரிமூவ் பண்ணுறதுக்கு அந்த கனெக்டரை ஒன் சைடாக அழுத்தி பிடிச்சிட்டு இழுத்தீங்கன்னா வந்துடும். அடுத்தது ஃபேனோட பேஸில் இருந்தும் இந்த கனெக்டரை நம்ம தனியாக பிரித்து எடுத்துக்கலாம். எதுக்காக இப்படி போர்டை தனியாக செப்பரேட் பண்ணியிருக்கோன்னா, அப்போ தான் இந்த போர்டில் இருக்கிற நம்ம காம்போனன்ட்ஸை சால்ட்ரிங் பண்ணுறதுக்கும் டீசால்ட்ரிங் பண்ணுறதுக்கும் வேறு ஏதாவது ஃபால்ட் எதுவும் இருக்கா அப்படின்னு செக் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த சர்க்கியூட் போர்டை நான் வச்சுருக்கிற பேடு வந்து, அதாவது இன்சுலேஷன் பேடு, இந்த பேடோட நேமு. இந்த இன்சுலேஷன் பேடை வந்து நான் இப்போ தான் ரீசெண்டாக வாங்கினேன். இதோட ரிவ்யூ வேணும்னா ஐ பட்டனில் நான் லிங்க் கொடுக்குறேன். அது போக எண்டு ஸ்க்ரீன்லேயும் நான் போடுறேன். நம்ம சேனல்லையும் இதோட வீடியோ இருக்குது. இன்சுலேஷன் பேடுன்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணிக்கோங்க. நீங்களும் இந்த பேடோட அட்வான்டேஜை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக இப்போ போர்டிலேருந்து அந்த சுவிட்சை வந்து நம்ம டீசால்ட்ரிங் பண்ணிக்கலாம். இந்த தடவை நான் டீசால்ட்ரிங் பண்ணுறதுக்கு சால்ட்ரிங்க்கு பதிலாக ப்ளோயர் எடுத்திருக்கேன். இந்த ப்ளோயர் வந்து நம்ம எதுக்காண்டி யூஸ் பண்ணுறோன்னா, இப்போ நம்ம ஒரு காம்போனண்ட்டை யூஸ் பண்ணுறோன்னா ஒரு டெர்மினல் இல்லை ரெண்டு டெர்மினல் இருந்துச்சுன்னா நம்ம அதை வந்து டீசால்ட்ரிங் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது வந்து ஆறு டெர்மினல் இருக்குது. அப்போ நம்ம ஒன் சைடு நம்ம ஒரு ஒரு டெர்மினலாக நம்ம ஹீட் பண்ணி அந்த லெட்டை உருக்கி நம்ம வந்து நம்ம வெளியில் எடுத்தாலும் இந்த ட்ராக் வந்து கட் ஆயிரும். அதுக்காக நம்ம சேம் டைமில் ஆறு டெர்மினல்லுமே ஹீட் பண்ணி எடுத்தால் தான் அந்த சுவிட்சை வந்து நம்ம ரிமூவ் பண்ண முடியும். இதை இன்னொரு மெத்தட்லேயும் ரிமூவ் பண்ணலாம். சால்ட்ரிங் பண்ணிக்கிட்டேவும் ட்ரை பம்பை வச்சும் நம்ம ரிமூவ் பண்ணலாம் சுவிட்சை. ஆனால் நான் இப்போ ப்ளோயரை வச்சு ரிமூவ் பண்ணுறேன். இந்த ப்ளோயரோட வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் இதுக்கான வீடியோவை மேக் பண்ணி போடுறேன். இந்த வீடியோவோட எண்டு ஸ்க்ரீன்லேயும் ப்ளோயரோட லிங்க்கை கொடுக்குறேன். ஏன் ஐ பட்டன்லேயும் எண்டு ஸ்க்ரீன்லேயும் லிங்க் கொடுக்குறேன்னா, டிஸ்கிரிப்ஷனில் நமக்கு லிங்க் கொடுக்குற அளவுக்கு இன்னும் ஆப்ஷன் எனேபிள் ஆகலை. ஐநூறு சப்ஸ்கிரைபருக்கு மேலே தான் அந்த ஆப்ஷன் எனேபிள் ஆகுமா. ஸோ இந்த வீடியோவை பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிடுங்க. இந்த சுவிட்சை வந்து நம்ம ட்ராக் கட் ஆகாமல் நல்லபடியாக எடுத்தாச்சு. இது வந்து இப்போ நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்த சுவிட்சு. இது வந்து நம்ம இப்போ புதுசாக வாங்கின சுவிட்சு. இந்த சுவிட்சோட பேர் த்ரீ வே சுவிட்சு. அதாவது இந்த சுவிட்சை வச்சு மூணு கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சுவிட்சை சால்ட்ரிங் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த போர்டோட உள்பக்கமோ வெளிப்பக்கமோ ஒரு ப்ரெஷ்ஷை வச்சு நல்லாவே அதில் இருக்க டஸ்ட்டை வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் நீங்கள் எந்த ஒரு எலக்ட்ரானிக் பொருளை கழட்டினாலும் சரி, அந்த போர்டை நீங்கள் சால்ட்ரிங் வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ப்ரெஷ்ஷை வச்சு நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நம்ம வந்து சால்ட்ரிங் பண்ணுறதுக்கு முன்னாடியும் சரி, சால்ட்ரிங் பண்ணதுக்கப்புறம் சரி, அந்த இடத்த வந்து க்ளீன் பண்ணிக்கணும். எதுக்காக அப்படி க்ளீன் பண்ணுறோன்னா, அந்த போர்டில் தேவையில்லாமல் நடக்கக்கூடிய ஷார்ட் சர்க்கியூட்ஸை இதனால நம்ம தடுக்கலாம். சரி, இப்போ இந்த போர்டில் இந்த சுவிட்சோட ஹோல்ஸில் இந்த சுவிட்சை கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணி நம்ம வந்து சால்ட்ரிங் பண்ணி எடுத்துக்கலாம். சால்ட்ரிங் பண்ணுறதுக்கு நல்ல கம்பெனி பேஸ்ட்டை யூஸ் பண்ணுங்கள். இப்போ சால்ட்ரிங் பண்ணி முடிச்சாச்சு. அடுத்ததாக இப்போ இந்த சுவிட்ச் மேலே சுவிட்சு கவரை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்ததாக லைட் சுவிட்ச்லேயும் ஒரு பட்டனை நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஆன் ஆஃப் சுவிட்ச் கவரு.
இப்போ அந்த போர்டை அதுக்கான ஸ்லாட்டில் வந்து கரெக்டாக வச்சுக்கணும். முக்கியமாக சார்ஜ் ஏறுறது ஆன் ஆயிடுச்சு அப்படின்ற இண்டிகேஷன் காட்டுற எல்இடி பல்பு அதோட ஸ்லாட்டில் கரெக்டாக உட்காந்துருக்கான ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா செக் பண்ணிக்கோங்க. சுவிட்செல்லாம் ஒர்க் ஆகுதான்னு அப்படியே கை வச்சு ப்ரெஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த போர்டில் வந்து நம்ம ஸ்க்ரூ பண்ணிக்கலாம். அப்புறம் வழக்கமாக சொல்கிறது தான், ஸ்க்ரூவை டைட் வைக்கும்போது மீடியம் டைட்லேயே வைங்க. இப்போ இந்த போர்டு மேலே எஸ்எம்பிஎஸ் போர்டை வச்சும் ஸ்க்ரூ பண்ணிக்கலாம். அடுத்ததாக இப்போ நான் கையில் வச்சுருக்க போர்டு என்னன்னா, இதுதான் டிசி இன்புட் போர்டு. அதாவது இதுலேருந்து சோலார் கனெக்ஷனும் கொடுத்துக்கலாம். நம்ம வந்து இல்லை டிசி அடாப்டர் மூலமாக ஒரு சிக்ஸ் வோல்ட்டு வர மாதிரி இருந்துச்சுன்னா அதுலேருந்து கனெக்டர் போட்டு இதில் கொடுத்துக்கலாம். சிக்ஸ் வோல்ட்டு சோலார் பேனல் இருந்தாலும் நம்ம இதில் கனெக்ஷன் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இப்போ நான் கையில் வச்சுருக்க கனெக்டரு ஏசி இன்புட் கனெக்டரு. இதில் தான் நம்ம ஏசி இன்புட் கொடுப்போம். அதாவது இந்த ஃபேனோட கேபிள் வழியாக நம்ம சார்ஜ் போடுவோம். அடுத்ததாக இந்த போர்டில் இருந்து டிசி மோட்டருக்கு போகக்கூடிய கனெக்டர் வயரை எடுத்து நம்ம இந்த பேஸோட ஹோல் வழியே உள்ளே விட்டு வெளியில் எடுத்துக்கலாம். அடுத்ததாக இப்போ மோட்டரோட கனெக்டரையும் இப்போ நம்ம வெளியில் எடுத்த கனெக்டரையும் ஒன்றா ஜாயின் பண்ணிட்டு இந்த ஃபேனோட பேஸை ஃபேனோட ஸ்டாண்டில் வச்சு நம்ம ரொட்டேட் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்லாட்டில் கரெக்டாக அதோட ஸ்லாட்டில் வச்சு திருகுங்க. அப்படி அது கரெக்டாக செட் ஆயிடுச்சுன்னா டக்குன்னு ஒரு சவுண்டு கேட்கும். இப்போ போர்ட்லேருந்து வர ப்ளஸ் மைனஸ் வயரை எடுத்து நம்ம இந்த பிளாக் கலர் கவரில் இருக்க ஹோல் வழியாக உள்ளே விட்டு வெளியில் எடுத்துக்கலாம். இந்த வயரை எடுத்து விட்டோனையும் அந்த பிளாக் கலர் கேஸு, அதாவது பிளாக் கலர் கவரு உள்ளே இருக்க வேறு எந்த வயரையும் நக்கிதா, அதாவது வந்து நம்ம இந்த கவரை ப்ரெஸ் பண்ணும்போது உள்ளே இருக்க வேறு வயரை டேமேஜ் பண்ணுதா அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு இதை சுற்றி இருக்க ஸ்க்ரூவை வந்து ஸ்க்ரூ பண்ணிக்கோங்க. அடுத்ததாக இப்போ பேட்டரியை கனெக்ஷன் பண்ணிக்கலாம். அதுக்கு நம்ம ரெட் கலர் வயரை பேட்டரியோட சிவப்பு கலர் டெர்மினல்லையும் பிளாக் கலர் வயரை பேட்டரியோட நெகட்டிவ் டெர்மினல்லையும் கனெக்ட் பண்ணிக்கலாம். மாற்றி கனெக்ட் பண்ணிடாதீங்க. இப்போ பேட்டரியோட கவரை போட்டுட்டு அதில் இருக்க ரெண்டு ஸ்க்ரூவையும் ஸ்க்ரூ பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஃபேனோட லைட்டை ஆன் பண்ணி பார்க்கலாம். ஆன் ஆகுது. இப்போ நமக்கு லெஃப்ட் சைடில் இருக்க சுவிட்சை டிசியில் சேஞ்ச் பண்ணுறேன், ஃபேன் ரன் ஆகுது. அதேமாரி ரைட் சைடில் இருக்க சுவிட்சை ஹை ஸ்பீடு லோ ஸ்பீடு பவருக்கு நான் சேஞ்ச் பண்ணுறேன், அதுவும் கரெக்டாக ஃபேன் மோட்டரில் ஸ்பீடு வேரியேஷன் ஆகுது. இந்த சுவிட்சை கீழே அமுத்தும் போது இது லோ ஸ்பீடில் வந்து ரன் ஆகுது. அடுத்ததாக இந்த சுவிட்சை மேலே தூக்கும் போது அது ஹை ஸ்பீடில் ரன் ஆகுது. அதுவே இந்த சுவிட்சை சென்டரில் பொசிஷனில் வச்சோம்னா ஆஃப் ஆகிடுது. அப்புறம் மேலே தூக்குனோம்னா அது ஹை ஸ்பீடில் ரன் ஆகுது. அப்புறம் லெஃப்ட் சைடில் இருக்கிற சுவிட்சை மேலே தூக்குனோம்னா அது வந்து ஏசியில் சேஞ்ச் ஆயிரும். ஏசியில் சேஞ்ச் ஆயிடுச்சுன்னா நம்ம வந்து சார்ஜிங் போட்டதுக்கப்புறம் தான் அந்த ஃபேன் வந்து ரன் ஆகும். அதாவது ஏசியில் கனெக்ட் பண்ணதுக்கப்புறம் தான் அந்த ஃபேன் வந்து ரன் ஆகும். அப்படி ஏசியில் கனெக்ட் ஆயிடுச்சுன்னா மேலே வந்து ரெட் கலரில் இண்டிகேஷன் லைட் எரியும். சார்ஜ் ஏறுறதுக்கு க்ரீன் கலரு இண்டிகேஷன் லைட்டும் எரியும். சார்ஜ் ஏறுறதுக்கு ரெட் கலர் லைட்டு தான். க்ரீன் கலர் இண்டிகேஷன் லைட்டு எதுக்கு எரியுதுன்னா ஃபேன் ஆன் ஆயிடுச்சு அப்படின்றதுக்காண்டி தான் க்ரீன் கலர் இண்டிகேஷன் லைட் எரியும். இந்த ஃபேனை பொறுத்த அளவுக்கு ஏசிலையும் சரி டிசிலையும் சரி ரெண்டுலேயுமே ரன் பண்ணிக்கலாம். சார்ஜும் ஏசிலையும் பண்ணிக்கலாம், டிசிலையும் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் லைக்குக்கும் என்னோட சேனலுக்கு ரொம்பவுமே சப்போர்ட்டாக இருக்கும். இது மாதிரி வீட்டுக்கு தேவையான முக்கியமான கண்டென்ட் வீடியோஸை நான் நிறையா போஸ்ட் பண்ணியிருக்கேன். நம்ம சேனலில் ஃப்ரீயாக இருக்கிறப்ப நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.